அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிராக காலை பத்து மணி முதல் தற்போது வரை ஒரு குடியேறும் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய குடும்பத்தினருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பிரதான நுழைவாயில் முன்பாக தற்போது சாலையில் அமர்ந்து அவருடைய போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கான இடம்பெற்றுள்ள குடும்ப அட்டை ரேஷன் கார்டிலே வந்து ஏஏஒய் கார்டாக மாற்றித்தர வேண்டும் மற்றும் நிபந்தனையற்ற கடன் வழங்கிட வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் துறையில் காத்திருக்கும் கடுமையான பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை உடனடியாக வழங்கிட வேண்டும். ஜூன் மாதத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு தற்போது வரைக்கும் ஏழு மாதங்களாக எந்த அவர்களுக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு உதவித்தொகை எதுவும் வழங்கவில்லை. ஆகவே அதனை விரைவுபடுத்தி ஜூன் மாதத்திலிருந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாலுகா அலுவலகங்களில் பல்வேறு காலகட்டங்களில் மனு அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக மூன்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் தொடர்ச்சியாக அளித்திருந்தும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் தற்போது இன்று குடியேறும் போராட்டத்தை நடத்தி வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது தங்களுடைய குடும்பத்தாருடன் மூன்று மணி நேரத்தை கடந்தும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதனால் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நான்கு பிரதான நுழைவாயில்கள் மூடப்பட்டு காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பு நான்கு மூன்று மணி நேரத்துக்கு மேலாக அரசு ஊழியர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் பத்திரிகையாளர்களும் உள்ளே செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறது. மூன்று மணி நேரத்தை கடந்தும் தற்போது கடுமையான வெயிலிலே அவர் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். மக்களும் அரசு ஊழியர்களும் அவர்கள் உள்ளே செல்ல முடியாமல் வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக யார் வந்திருந்தாலும் கூட துணை ஆட்சியர்களோடு துணை ஆட்சியர் அந்தஸ்தில் வரக்கூடிய அதிகாரிகளோ வட்டாட்சியர்களோ யார் வந்தாலும் கூட வாகனத்தை நிறுத்திவிட்டு மற்றொரு கேட்டில் நடந்து செல்லுமாறு காவல்துறையினர் அறிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருந்து வாகனங்கள் மாற்றுத்திறனாளிகள் அழைத்து வரப்பட்டு தற்போது போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரைக்கும் இந்த போராட்டத்தை நாங்கள் விலக்கிக் கொள்ளப் போவதில்லை என்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார்கள். மூன்று மூன்றரை மணி நேரம் ஆகியும் கூட யாரும் பேச்சுவார்த்தை நட நடத்த முன்வரவில்லை. நேர்முக உதவியாளர் நேரடியாக பேச்சுவார்த்தைக்கு வந்தார். ஆனால் அவர்களிடம் வந்து கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்தால் மட்டுமே, எழுத்துப்பூர்வமாக வாக்குறுதி அளித்தால் மட்டுமே போராட்டத்தை விலக்கிக் கொள்வதாக தெரிவித்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் தற்போது தொடர் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. ஆஹ் அவர்களை பொறுத்தளவிற்கு தங்களுடைய போராட்டங்களை கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் முன்வர வேண்டும், நேரடியாக வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதனால் பல்வேறு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் முன்வைத்து தற்போது வரை போராடி வருகிறார்கள். பிரீதா.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.